முழு மகாபாரதம் தமிழில் இதனை மொழிபெயர்ப்பவர் அருள் செல்வ பேரரசன் தொடர்வது உத்தியோக பருவம் பகுதி அறுபத்தி இரண்டு தலைப்பு நீர் ஒழிந்த பிறகே போரில் பங்கேற்பேன் என்றான் கர்ணன் ஐ வில் டேக் பார்ட் இன் வார் after யூ சீஸ் செட் கர்ணா உத்தியோக பருவா செக்ஷன் சிக்ஸ்டி டூ மகாபாரதா இன் தமிழ் இது சனத் சுஜாத பருவம் இந்த சுருக்கம் கௌரவர்களுக்கு உற்சாகமூட்டும்படி கர்ணன் பேசியது பரசுராமரிடம் தான் பெற்ற பிரம்மாஸ்திரத்தை குறித்து சொன்னது தான் ஒருவனாகவே சென்று பாண்டவர்களையும் அவர்களது கூட்டணியையும் வென்று திரும்புவதாக கர்ணன் சொன்னது பீஷ்மர் கர்ணனை கண்டு எள்ளி நகையாடியது சக்தி ஆயுதத்தை கிருஷ்ணன் தவிடுபொடியாக்குவான் என்றும் நாகாஸ்திரத்துடன் சேர்த்து அர்ஜுனன் கர்ணனையும் அழிப்பான் என்றும் பீஷ்மர் சொன்னது இதனால் கோபமுற்ற கர்ணன் பீஷ்மர் ஒழிந்த பிறகே தான் போரில் கலந்து கொள்வதாக சொல்லிவிட்டு சபையை விட்டு வெளியேறியது கர்ணனின் பொய்மை குறித்து பீஷ்மர் இடுத்துரைத்தது பீஷ்மருக்கு பதிலுரைக்க துரியோதனன் எத்தனித்தது உத்தியோக பருவம் பகுதி அறுபத்தி இரண்டு நீர் ஒழிந்த பிறகே போரில் பங்கேற்பேன் என்றான் கர்ணன் இப்பதிவிற்குள் நுழைவோம் வைசம்பாயினர் ஜனமேஜயனிடம் சொன்னார் பார்த்தனை அந்த அர்ஜுனனை குறித்து சஞ்சயனிடம் கேட்பதற்கு இருந்த விசித்திர வீரியன் மகனான திருதராஷ்டிரனை பொருட்படுத்தாத கர்ணன் அங்கே கூடியிருந்த குருக்களுக்கு அந்த கௌரவர்களுக்கு உற்சாகத்தை ஊட்டும்படி மகனிடம் அந்த துரியோதனிடம் இவ்வார்த்தைகளை சொன்னான் அவன் அந்த பிரம்மாஸ்திரத்தை அடைந்தேன் என்பதை அறிந்த ராமர் அந்த பரசுராமர் என்னிடம் சொன்னார் உனது நேரம் கடைசி காலம் வரும்போது இவ்வாயுதம் குறித்த உனது நினைவு பொய்த்துவிடும் இந்த ஆயுதம் உனக்கு தோன்றாமல் போகும் என்றார் அப்படிப்பட்ட ஒரு பெரிய குற்றத்திற்கு எனது ஆசானான அந்த பெரும் முனிவரால் அந்த பரசுராமரால் இப்படி சாதாரணமாகவே நான் சபிக்கப்பட்டேன் கடும் சக்தி கொண்ட அந்த பெரும் முனிவர் அந்த பரசுராமர் கடல்களுடன் கூடிய முழு பூமியையும் எரித்துவிட வல்லவர் என் பணிவிடை மற்றும் தனிப்பட்ட வீரத்தின் காரணமாக நான் அவரது அந்த பரசுராமரின் இதயத்தை அமைதியடைய செய்தேன் என்னிடம் அந்த ஆயுதம் அந்த பிரம்மாஸ்திரம் இன்னும் இருக்கிறது எனது காலமும் இன்னும் இருக்கிறது எனவே வெற்றியடையத்தக்க அளவில் நான் முழு திறமையுடனேயே இருக்கிறேன் எதிரியை வெல்லும் இந்த பொறுப்பு எனதாகட்டும் அம்முனிவரின் அந்த பரசுராமரின் அருளை பெற்றிருப்பதால் கரூசர்கள் பாண்டலர்கள் மகன்கள் மற்றும் பேரர்களுடன் கூடிய மகன்கள் அந்த குந்தையின் மகன்கள் பாண்டவர்கள் ஆகியோரை கண்ணிமைக்கும் நேரத்தில் கொன்று எனது ஆயுதங்களால் வெல்லப்பட்ட எண்ணற்ற பகுதிகளை நான் உனக்கு அளிப்பேன் பாட்டன் இந்த பிதாமகரான பீஷ்மர் துரோணர் மற்றும் மன்னர்கள் அனைவரும் உன்னுடன் இருக்கட்டும் எனது படையின் தலைமை போர் வீரர்களுடன் அணிவகுத்து செல்லும் நான் குந்தியின் மகன்கள் பாண்டவர்களை கொள்வேன் இப்பணி எனதாகட்டும் என்றான் கர்ணன் இப்படி பேசியிடம் பீஷ்மர் சொன்னார் ஓ கர்ணா நீ என்ன சொல்கிறாய் என்ன பிதற்றுகிறாய் நேரம் நெருங்கி வருவதால் உனது புத்தி மறைக்கப்படுகிறது ஓ கர்ணா தலைவன் கர்ணனான நீ கொல்லப்பட்டால் திருதராஷ்டியன் மகன்கள் அனைவரும் கொல்லப்படுவார்கள் என்பதை நீ அறியவில்லையா கிருஷ்ணனை மட்டுமே துணைவனாக கொண்டு காண்டவ வனத்தை எரித்து தனஞ்சயன் அந்த அர்ஜுனன் செய்த சாதனையை கேட்ட பிறகு நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் கூடிய நீ மனதை அடக்கிக் கொள்வதே தகும் ஒப்பற்றவனும் தகுந்தவனும் தேவர்கள் தலைவனுமான பெரும் இந்திரன் உனக்கு அளித்த கனை இந்த சக்தி ஆயுதம் கேசவனின் சக்கரத்தால் தாக்கப்படும் போது அந்த சக்தி ஆயுதம் உடைந்து சாம்பலாக போவதை நீ காண்பாய் மலர் மாலைகளைக் கொண்டு உன்னால் மரியாதையாக வழிபடப்படுவதும் பாம்புவாய் கொண்டதும் உனது அம்பரா தூணியில் ஒளிர்ந்து கொண்டிருப்பதுமான மற்றொரு கனை அதாவது நாகாஸ்திரம் பாண்டு மகனின் அந்த அர்ஜுனனின் கனைகளால் அடிக்கப்படும் போது உன்னோடு சேர்ந்து அழிந்து போகும் பானன் பூமியின் மகன் நரகன் ஆகியோரை கொன்றவனும் கடும் போரில் உனக்கு நிகரான மற்றும் உன்னை விட மேம்பட்ட எதிரிகளை கொன்றவனுமான வாசுதேவனே அந்த கிருஷ்ணனே கிரீடத்தால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் அர்ஜுனனை பாதுகாக்கிறான் என்றார் பீஷ்மர் அதற்கு கர்ணன் சொன்னான் விஷ்ணிகளின் தலைவன் கிருஷ்ணன் அப்படியே இருக்கிறான் அதில் ஐயமில்லை மேலும் அந்த உயர்ந்த ஆன்மா கொண்டவன் அந்த கிருஷ்ணன் அதற்கும் மேலானவனே எனினும் அவர் உச்சரித்திருக்கும் சிறிய கடும் உரையின் விளைவை பாட்டன் இந்த பிதாமகரான பீஷ்மர் கேட்கட்டும் நான் எனது ஆயுதங்களை கீழே வைக்கிறேன் இனிமேல் பாட்டன் இந்த பீஷ்மர் என்னை சபையில் மட்டுமே காண்பார் போர்க்களத்தில் அல்ல நீர் அமைதியடைந்த பின்பே நீர் ஒழிந்த பின்பே எனது ஆற்றலை இந்த பூமியின் ஆட்சியாளர்கள் இவ்வுலகத்தில் காண்பார்கள் என்றான் கர்ணன் வைசம்பாயனர் ஜனமேஜையிடம் தொடர்ந்தார் இதை சொன்ன அந்த பெரும் வில்லாளி கர்ணன் அந்த சபையை விட்டகன்று தனது வசிப்பிடம் சென்றான் எனினும் ஓ மன்னா ஜனமேஜயா பீஷ்மர் உறக்கச் சிரித்தபடி குருக்கள் அதாவது அந்த கௌரவர்கள் மத்தியில் இருந்த துரியோதனிடம் சொன்னார் இந்த சூதனின் மகன் கர்ணன் வாக்கில் எவ்வளவு உண்மையுள்ளவன் அவந்தி மற்றும் கலிங்கத்தின் மன்னர்கள் ஜெயத்ரதன் சேரித்தஜன் வால்ஹீகன் ஆகியோரை பார்வையாளர்களாகக் கொண்டு பகை வீரர்களை ஆயிரக்கணக்கிலும் பத்தாயிரக்கணக்கிலும் நான் கொல்வேன் என்று மீண்டும் மீண்டும் தானே இனி எப்படி அந்த கடமையை அவன் இந்த கர்ணன் நிறைவேற்றுவான் வியூகத்தால் தனது பிரிவுகளை பகிர்ந்து தலைகளை ஆயிரக்கணக்கில் சிதறடித்து பீமன் இழைக்கப் போகும் பேர் பார் புனிதமானவரும் ராமரிடத்தில் அந்த பரசுராமரிடத்தில் வைகர்த்தனன் மகன் இந்த கர்ணன் தன்னை ஒரு பிராமணன் என்று காட்டி அந்த ஆயுதத்தை அந்த பிரம்மாஸ்திரத்தை அடைந்த அந்த கணத்தில்தான் உண்மையில் அந்த பாவி கர்ணன் தனது அறம் மற்றும் தவம் ஆகிய இரண்டையும் இழந்தான் என்றார் பீஷ்மர் ஓ மன்னர்களின் மன்னா ஜனமேஜயா தனது ஆயுதங்களை கைவிட்டு கர்ணன் சென்றதும் பீஷ்மர் இவ்வாறு சொன்னதை கேட்ட விசித்திர வீரியனின் மகன் அந்த திருதராஷ்டிரனின் மூட மகனான துரியோதனன் சந்தனவின் மகனிடம் அந்த பீஷ்மரிடம் இவ்வார்த்தைகளை சொன்னான் என்றார் வைசம்பாயனர் இத்துடன் உத்தியோக பருவம் பகுதி அறுபத்தி இரண்டு நீர் ஒழிந்த பிறகே போரில் பங்கேற்பேன் என்றான் கர்ணன் இப்பதிவு நிறைவுற்றது